சத்தான முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்கிறதுங்கிறத காட்டுறேன் இப்போது. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இதை இப்படியே தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அப்படியே குடிக்கணுன்னா குடிக்கலாம். ஆனால் நான் கொஞ்சம் டேஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன். ஒரு அரை தக்காளி, கொஞ்சமாக சீரகம், இவ்வளவும் போட்டுக்கிட்டு அதில் அந்த முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவை நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு செய்யணுன்னா எல்லாத்தையுமே அளவை கொஞ்சம் கூட்டி நம்ம செஞ்சுக்கலாம். இதில் துளி அளவு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அடுப்பில் சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. கொதி வந்து அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதில் இருந்ததுக்கப்புறமா அதை நம்ம ஃபில்டர் பண்ணி அப்படியே குடிக்கலாம். பீரியட் டைமில் அதிகமாக ப்ளீடிங் ஆகிற குழந்தைங்களுக்கு அல்லது மெனோபாஸில் அதிகமாக ப்ளீடிங் ஆகி அனிமிக் ஆகிறவங்க, அனிமியா யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து இதை கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். இது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எனக்கு சொன்னாங்க, ஃபார்ட்டி எயிட் டேஸ் இதை குடித்தாக்கா அனிமிக்கே ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்லி. அதனால் நான் அதை அப்படி ஃபாலோ பண்ணேன். உங்களால் முடியலைன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இதை வந்து லேடிஸ் கண்டிப்பாக குடிங்க, அனிமிக்காகவே ஆக மாட்டீங்க நீங்கள். இப்போ வெந்தாச்சு. இதை வடிகட்டி ஒரு டம்ளரில் மாற்றிக்கிட்டு துளியோண்டு உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து அதை கலக்கிட்டு குடித்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆஃபீஸ் போகிற லேடிஸ் வந்து காஃபி டீ குடிக்கிற டைமில் இதை ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி எடுத்துக்கிட்டு போயிட்டிங்கன்னா அந்த நேரம் நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கே ஒரு ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும். அதனால் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது.